வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பிரதமர் மோடி அவர்களுடைய தமிழக வருகை. vanakkam modi அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு இந்திய அளவில் 1 மில்லியனுக்கும் அதிகமான ட்வீட்ஸ் போடப்பட்டு இந்திய அளவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. இப்போ தமிழ்நாடை தாண்டி இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது வட மாநிலங்கள், இங்கே இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்தவர்கள் தமிழக பாஜகவுக்கு மிகப்பெரிய பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க. காரணம், ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னாடி நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படின்னா கோ பேக் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிக்கு இருக்கும். அதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் பெருசாக ப்ரொஜெக்ட் பண்ணி பொதுமக்கள் வந்து கோ பேக் மோடி அப்படின்னு சொல்கிற மாதிரி நியூஸில் வந்து மாற்றுவாங்க. ஆனால் இப்போ அது போன்ற எந்த ஒரு சூழலும் நடக்க முடியலை. காரணம், இப்போ தமிழக பாஜக மிக வேகமாக வளர்ந்து வருது. சர்வசாதாரணமாக 1 மில்லியனுக்கும் அதிகமான ட்வீட்ஸ் vanakkam modi அப்படிங்கிற ஹேஷ்டேக்கில் ஒவ்வொரு முறையும் பதிவிடப்படுது. இதுல இருந்தே களம் வேகமாக தமிழக பாஜகவுக்கு சாதகமாக மாறிக்கிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ தமிழ்நாட்டை தாண்டி இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்தவர்கள் தமிழக பாஜகவுக்கு பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ திருச்சியில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் மோடி அவர்கள் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. பாரதிதாசன் அவர்களுடைய ரொம்ப ஃபேமஸான வார்த்தையான புதியதோர் உலகம் செய்வோம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பிரதமர் மோடி அவர்கள் சுட்டிக்காட்டி ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. எனது மாணவ குடும்பமே அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை வந்து பதிவிட்டிருக்காரு பிரதமர் மோடி அவர்கள். இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்துக்கிட்டாங்களா மாணவ மாணவிகள், அவங்க கூட வந்து ஒரு குரூப் போட்டோ வந்து எடுத்துக்கிட்டாரு. முதலமைச்சரும் உட்காந்துருக்காரு, தமிழக ஆளுநர் ரவி அவர்களும் அந்த குரூப் போட்டோல இருக்காங்க. இந்த குரூப் போட்டோ இருக்கு பாத்தீங்களா, இந்த குரூப் போட்டோ பின்னாடி ஒரு பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, திமுகவுடைய ஒரு பிரமுகர் நிர்வாகி ராஜீவ் காந்தி அவருடைய பேரு, அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஏன் பெரியாரை வந்து தமிழ்நாட்டுடைய தந்தை அப்படின்னு சொல்றோம் தெரியுமா? இப்ப அறிஞர் பட்டம் வாங்கியிருக்கக்கூடிய அந்த குரூப் போட்டோ இருக்கு பாத்தீங்களா, இந்த குரூப் போட்டோல பாதிக்கு மேல பெண்கள் தான் வந்து இருக்காங்க. அப்ப பெண்கள் இந்த அளவுக்கு உயர்கல்வியில இப்ப இவ்வளவு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துறாங்க அப்படின்னா அதற்கு பெரியார் தான் காரணம். இதுதான் திராவிட மாடலுடைய ஆட்சி. இது போன்ற ஒரு குரூப் போட்டோ புகைப்படம் வேறு ஏதாவது ஒரு மாநிலத்துல கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திமுகவுடைய நிர்வாகி கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. பாஜக என்ன விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு குரூப் போட்டோ வந்து எடுத்து போடுறாங்க. என்ன குரூப் போட்டோ? தமிழக அரசாங்கத்துடைய திமுக அரசாங்கத்துடைய அமைச்சரவை இருக்கு பார்த்தீங்களா, அமைச்சரவையுடைய குரூப் போட்டோவை எடுத்து வந்து போடுறாங்க. இந்த குரூப் போட்டோல 35, டோட்டலாக 35 பேர் வந்து மினிஸ்டராக இருக்காங்க முதலமைச்சரையும் சேர்த்து. அந்த 35 பேர்ல ரெண்டே ரெண்டு பெண்கள் மட்டும்தான் இருக்காங்க, இடம் பெற்றிருக்காங்க. பெண்களை இந்த அமைச்சரவைக்கான இந்த குரூப் போட்டோல தேட வேண்டியது இருக்கு. ஸோ இதுதான் திராவிட மாடலா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. கூடுதலாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, எம்பி எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன்ல 33% பெண்களுக்கு இடம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் தான் பாராளுமன்றத்தில் சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காரு. இதுதான் தேசிய மாடல் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை போடுறாங்க. இப்ப இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு.
அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான stalin அவர்கள் டெல்லியில நடந்த இந்தி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாரு. அப்ப நிதிஷ்குமார் அவர்களுடைய பேச்சுக்கு TR Balu அவர்கள் ஆங்கில டிரான்ஸ்லேஷன் வந்து கேட்க, அதற்கு நிதிஷ்குமார் அவர்கள் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவித்து, ஹிந்தி நம்மளுடைய தேசிய மொழி, தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஹிந்தியை கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்புடன் சொல்லியிருக்காரு. இந்த தகவலை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இன்னொரு ஒரு இஷ்யூ வந்து இன்னொரு ஒரு டிபேட் ஒன்று வெடிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த இந்தி கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் பங்கு பெற்ற தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தலைவர்களுடைய மேடையில பெயர் பலகை வந்து வைக்கப்பட்டிருக்கும்ல, அவங்களுடைய பேர் என்ன, இவங்க எந்த கட்சியுடைய தலைவராக இருக்காங்க, எந்த கட்சியை ரெப்ரசென்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பலகை இருக்கும்ல, அந்த பெயர் பலகை இப்போ ஒரு புதிய டிபேட்டை வந்து உருவாக்கியிருக்கு. திமுகவுடைய தலைவர் ஹிந்தியை வந்து மத்திய அரசாங்கம் திணிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி விவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய திமுக கட்சியுடைய தலைவர் stalin அவர்களுடைய அந்த பெயர் பலகை இருக்குல்ல, அந்த பெயர் பலகை முழுக்க முழுக்க ஹிந்தி மொழியில வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. stalin அவர்களுடைய பேரு, டிஎம்கே உடைய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பலகை ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிந்தியில வந்து எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு புதிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி மத்திய அரசாங்கத்துடைய ஒரு நிகழ்ச்சியில, பாஜக அரேஞ்ச் பண்ண ஒரு நிகழ்ச்சியில திமுகவுடைய தலைவருடைய பேரை ஹிந்தியில வந்து குறிப்பிட்டா எப்படி வந்து ஒரு பெரிய டிபேட்டை தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்களை பயன்படுத்தி நீங்க உருவாக்குவீங்க? இப்ப இந்தி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டத்தில் stalin அவர்களுடைய பேரு ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஹிந்தியில வந்து இருக்குதே, இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக கேள்விகளை எழுப்புறாங்க. இந்த கேள்விகளுக்கு பின்னாடியும் பெரிய ஒரு டிபேட் ஒன்று உருவாயிருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த பிரான்ச்சில் இருந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு சமீபத்தில் வந்து மாற்றப்பட்டார். எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான எம்பி எம்எல்ஏ மீதான அந்த வழக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, சொத்து குவிப்பு வழக்குகள், அந்த வழக்குகளை விசாரிப்பதற்கு ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி அவர்களை அப்பாயிண்ட் பண்ணாங்க சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி. இன்னைக்கு ஜனவரி 2ஆம் தேதி இன்னையிலிருந்து எம்பி எம்எல்ஏ மீதான வழக்குகளை ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்க தொடங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தான் தாமாக முன்வந்து தமிழக அமைச்சர்களாக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள், தங்கம் தென்னரசு அவர்கள், KKSSR Ramachandran அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கை மறு விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உத்தரவை வந்து பிறப்பிச்சாரு. கூடிய விரைவாக வருகின்ற 8ஆம் தேதி தங்கம் தென்னரசு அவர்கள், KKSSR Ramachandran அவர்கள், பொன்முடி அவர்கள் மீதான சொத்து குவிப்பு வழக்கை ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் விசாரிப்பார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப முதலமைச்சர் stalin அவர்களுடைய பாதுகாப்புக்காக அவருடைய அந்த கான்வாய் வாகனங்களாக இப்ப 6 புதிய கருப்பு இன்னோவா கார்கள் வந்து வாங்கப்பட்டிருக்கு முதலமைச்சருடைய பாதுகாப்புக்காக. அந்த 6 புதிய இன்னோவா காரில் 3 கார்களில் பார்த்தீங்க அப்படின்னா கண்காணிப்பு கேமரா வந்து இருக்கான். புல்லட் ப்ரூஃப் 2 வாகனங்கள் புல்லட் ப்ரூஃப் வாகனங்களாக வந்து இப்போ வந்து உருவாகியிருக்கு. இது மாதிரி ஒரு கணக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. டோட்டலாக கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செலவில் 6 புதிய கார்கள் வந்து வாங்கப்பட்டிருக்கு.
இப்போ எதிர்கட்சிகள் வந்து கேள்விகளை வந்து எழுப்புறாங்க, எதுக்காக ஆல்ரெடி தான் இவ்வளோ கார் இருக்கு எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் முதலமைச்சருடைய பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்லும்போது அதற்கு மறு கொஸ்டினே தேவை கிடையாது. ஏன்னா முதலமைச்சர் பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், அவருக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும். அதற்கு அதிகாரிகள் இந்த காரெல்லாம் வேணும், கான்வாய்க்காக இந்த கார்கள்லாம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது அதை நிச்சயமாக வாங்க தான் செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஆனால் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய டிபேட் வந்துச்சு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி பிரதமருடைய பயணத்துக்காக, வெளிநாட்டு பயணங்களுக்காக ஒரு விமானம் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு, விமானம் வந்து செய்யப்பட்டுச்சு. அப்ப பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, குறிப்பாக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் ஒரு விமர்சனம் வந்து பண்ணாங்க. இவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய் செலவுல மக்களுடைய வரி பணம் வந்து வேஸ்ட்டு, பிரதமருக்கு தனியாக சொகுசாக அவர் போறதுக்கு ஃபிளைட்டை வந்து அவருக்குன்னு வாங்கிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான பிம்பத்தை வந்து கட்டமைச்சாங்க. ஆக்சுவலாக அது நரேந்திர மோடிக்கான விமானம் கிடையாது, அது பிரதமருக்கான விமானம். பின்னாடி ஏதோ ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு அப்படின்னா அந்த பிரைம் மினிஸ்டர் போறதுக்கும் அதே விமானம் தான் பயன்படுத்தப்படும். அப்பையும் அதிகாரிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிரதமருடைய பாதுகாப்புக்காக இந்த விமானம் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாங்க. அப்ப எதிர்கட்சியாக இருந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் விமர்சனங்களை வந்து முன் வச்சாங்க. ஆடம்பரத்துக்காக வந்து மோடி வந்து வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சாங்க. பிரதமருடைய பாதுகாப்பு தான் ஃபர்ஸ்ட் முக்கியம். அதே மாதிரி தான் முதலமைச்சருடைய பாதுகாப்பும். அவங்களுடைய பாதுகாப்புக்காக விமானம் வாங்கினாலும் சரிதான், காரு வாங்கினாலும் சரிதான் என்னையை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.